பார்த்து அந்த ஓரத்தில் இருக்கிறத கழிச்சு போடு. அந்த பக்கம் இருக்கிறது தான், அது எல்லாத்தையும் தான்.
தாத்தா
தாத்தா.
ஆ ஹே பசங்களா, வந்துட்டீங்களா? உங்களை அங்கே தானே இருக்க சொன்னேன்.
அங்க போர் அடிச்சது தாத்தா, அதனால இங்க வந்துட்டோம்.
அப்படியா? சரி சரி. இந்த மரத்தை பார்த்தீங்களா? இதுதான் தென்னை மரம். எவ்வளோ உயரமாக இருக்குது பார்த்தீங்களா? இளநீ சாப்பிட்றீங்களா?
வேணாம் தாத்தா,
வேணாம் வேணாம் தாத்தா.
தென்னை மரத்தை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்?
தேங்காய் கிடைக்கும்,
தேங்காய் எதுக்கெல்லாம் உபயோகமாகும்னு தெரியுமா?
சட்னி பண்ணலாம்.
வேற என்ன தெரியும் உங்களுக்கு?
அந்த தேங்காயில இருக்கிற தண்ணி குடிக்கலாம்.
உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்த சொல்லட்டுமா?
ம் ம்
பழங்கள்ல கூட சில கலப்படங்கள் இருக்குது. ஆனா கலப்படமே பண்ண முடியாத ஒரு விஷயம்னா அது இந்த இளநீ தான்.
ம் ஓ
ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். இந்த இளநீரை குடிக்கும்போது உடல் சூட்டை அவ்வளவு குறைக்கும். தென்னை மரத்தை பத்தி
ஆ,
ம்.
தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
வேற ஏதாச்சும் சுத்தி பார்க்கலாம் தாத்தா.
வாங்க வாங்க.
என்ன தாத்தா இது இவ்வளோ பெரிய குளமா இருக்கு?
இது குளம் இல்லடா, இது விவசாய நிலம். இது நிலத்தை பண்படுத்துறதுக்காக இப்படி செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த நிலத்தை நல்லா உழுது தண்ணி ஊத்தி விதைய போட்டா முளைக்கிற மாதிரி செஞ்சிருக்காங்க.
ம்.
இப்போ இதுல தான் விதை போடுவாங்க. அதோ அங்க ஒருத்தர் போட்டுக்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா?
ஆ.
ம்
இன்னொரு 4-5 மாசத்துல இந்த நெல்லு முளைச்சு நெற்பயிரா நமக்கு கிடைக்கும்.
ஓ, அப்போ நம்மளுக்கு இங்கிருந்து தான் சாப்பாடு கிடைக்குதா?
இந்த அரிசி இருக்கு இல்லையா, இதுல நிறைய வகை இருக்கு.
ம்
ஒவ்வொரு அரிசியிலையும் ஒவ்வொரு சத்து இருக்கு.
ம்
ஒவ்வொரு அரிசி 4 மாசத்துல கிடைக்கும், ஒவ்வொரு அரிசி 5 மாசத்துல கிடைக்கும்.
ம் தாத்தா அப்ப
Hey, stop asking him too many questions.
ஏய், சும்மா கொஸ்டின் தான் பண்ண.
Do not talk like this.
ஆடியா அவர் ஏதோ கேட்டு தப்பா எடுத்துக்க போறாரு ஆடியா.
Hey, he'll not understand English da. Chill.
<laughs> Dear, I know English. I am also completed my master degree. I am a best manager in IT concern for the 15 years. Okay, so I know all the things.
ம்
விவசாயம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்
விவசாயம்தான் முக்கியங்கிறத நான் உணர்றேன். இந்த நாட்டில் எவ்வளவோ பொருட்களை நாம் தயார் பண்ணுறோம். ஆனால் உணவுப் பொருட்களை விவசாயியால் மட்டும்தான் தயார் பண்ணி கொடுக்க முடியும். புரியுதா? இப்போ ஒரு டேபிள் செய்கிறோம், ஒரு சேர் செய்கிறோம், ஒரு கட்டில் செய்கிறோம் அப்படின்னா அதை யார் வேணாலும் செய்யலாம். ஆனால் உணவை தயார் செய்யக்கூடிய ஒரே ஆள் விவசாயி மட்டும்தான். விவசாயி வந்து நிலத்துல இறங்கி விவசாயம் பண்ணலைன்னா நம்ம யாருக்குமே சாப்பாடு கிடைக்காது இல்லைங்களா? நிறைய பேருக்கு இது புரியல. விவசாயம் பண்றவங்கன்னா ஏதோ சாதாரணமானவங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா தாத்தா அப்படி நினைக்கல. அதனால தான் என்னோட 15 வருஷ ஐடி வேலையை விட்டுட்டு விவசாயத்துல இறங்கி விவசாயம் பண்ணிட்டு இருக்கேன். 4-5 மாசத்துல இந்த நெல்மணியெல்லாம் விளைஞ்சிரும் இல்லையா? அப்படி விளைஞ்சதுக்கு அப்புறம் முதல்ல கொஞ்சம் விதை நெல் எடுத்து வச்சிருவாங்க. அதுக்கப்புறமா அந்த புது நெல் எடுத்து புது பானையில போட்டு பொங்கல் வச்சு பொங்கல் கொண்டாடுவாங்க.
ஓ, அப்போ இங்கிருந்தா பொங்கலோ பொங்கல் வருதா?
அதான் அதேதான், பொங்கலோ பொங்கல்.
தாத்தா, நான் உங்களுக்காக ஒரு செம்ம சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன். வாங்க.
என்னம்மா அது?
வாங்க, நான் சொல்றேன்.
என்ன சர்ப்ரைஸ்?
சீக்கிரம் வாங்க. நான் செஞ்சிருக்க பிரியாணி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க எல்லாரும் ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
நானும் அதுக்கு தான் வெயிட்டிங்.
நம்ம நாட்டினுடைய முதுகெலும்பே விவசாயம்தான். விவசாயி மனசு வச்சா மட்டும்தான் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே உணவுப் பொருளை கொடுக்க முடியும். அப்படி கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி தயாரிக்கக்கூடிய இந்த உணவுப் பொருள்களை எக்காரணத்தை கொண்டும் யாருமே வீணாக்கக்கூடாது. அதுதான் நம்ம இந்த நாட்டுக்கு செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயம். சிலர் பணத்திமிரில் தேவைக்கு அதிகமாக உணவுப் பொருளை வாங்கி வீணாக்குறாங்க. ஆனால் இதுக்கு பின்னால பல விவசாயிங்களுடைய கடினமான உழைப்பு இருக்குங்கிறத மறந்துடுறாங்க. அதனால இதுக்கு அப்புறமாவது தயவு செஞ்சு தட்டில் இருக்கக்கூடிய ஒரு பருக்கையை கூட வீணாக்காம இருக்கிறது தான் நம்ம இந்த நாட்டுக்கு செய்யக்கூடிய நன்றி கடனா இருக்கும்.
இனிமே எப்பவுமே சாப்பாடு வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
பிரமாதண்டா தங்கம்.
Thank you தாத்தா.
வாய்க்கு ருசியா சாப்பாடு போடணும்னு நினைச்சீங்க பாத்தீங்களா? உங்க நல்ல மனசுக்கு நீங்க ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்பீங்க.
Thank you தாத்தா.
தாத்தா, நீங்க கடைசி வரைக்கும் ஒன்று சொல்லவில்லை.
என்ன?
எந்த மரத்தில் பீஸா பர்கர் வருதுன்னு சொல்லவே இல்லையே.
ஆ?
ஓ.